என்ன நிவினே?
மகாநதி சீரியலில் எனக்கான ப்ரொமோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன யமுனா வீட்டுக்கு போயிட்டாளான்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா படிக்கிற பொண்ணு தான், ஏன் அவள் அப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அவங்க அத்தை காவேரி எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சாரிடி, நான் உன்னையே கவனிக்காம விட்டேன், உனக்கு இனிமேல் குங்குமப்பூ பால் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கங்காட்ட வந்து அந்த ரூம் ரொம்ப புழுக்கமாக இருக்கும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் விஜய் தம்பிக்கு ஒரு ரூமை கொடு, அதுக்கப்புறம் நான் வேறு எதாவது அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லிடுறாங்க. கங்கா இருந்துட்டு என் புருஷன் மட்டும் என்னை இழிச்சவாயனா, அம்மா இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மூணு பேர் இறங்கி வராங்க கீழே. நிவின் வீட்டுக்கு போயிடுறாரு. நாங்கள் அங்கே போய் படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தம்பி வேணாம், கங்கா ரூமை ரெடி பண்ண சொல்லிட்டேன், நீங்கள் அங்கேயே போய் படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்காக யாரும் யாரோடதையும் மாற்றிக்க வேணாம், நாங்கள் அங்கேயே போய் படுத்துக்கிறோம், எங்களுக்கு அதுவே கம்ஃபர்டபுளாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் நீங்கள் அங்கேயே படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி குமரனும் சொல்கிறாரு. அதான் கங்காவே ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. வேணாம் யாரும் கஷ்டப்பட வேணாம், நாங்கள் அங்கே போய் படுத்துக்கிறோம்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. அந்த பக்கம் நிவின் வீட்டுக்கு வந்தோடனே யமுனா சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. அது எப்படி எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தான் புருஷன்ட்ட தானே சொல்லுவா, உங்கள்கிட்ட எதுக்கு சொன்னா அப்படின்னு சொல்லி, ஏன் குமரன் மாமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை உங்ககிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிவின் உள்ளே போயிடுறாரு. உங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னா நீங்கள் சொல்ல வேண்டியதானே சொல்லி.